வணக்கம். டிஆர்பியில் paper two TET exam எழுத போகிறவங்களுக்கான பதிவு இது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் இயர் question paper எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ண முடியலன்னா கையால் எழுதுங்க. எப்படி முடியுதோ அப்படி கலெக்ட் பண்ணி படிச்சிருங்க. எல்லா கொஷின்ஸ்க்கும் ஆன்சர் தெரியணும். அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் புக்கை படிக்க ஆரம்பிங்க. இந்த கொஷின்ஸை இந்த லெசன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் வர ஆரம்பிச்சதுனாலே நீங்கள் படிச்சிட்டிங்க, சூப்பராக படிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி படிச்சிட்டவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வினா விடைகள் நான் போடுறேன், நீங்கள் ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். படிங்க, விடாமல் படிங்க. கண்டிப்பாக எப்படியும் இல்லை psychology யில் டுவெண்ட்டிக்கு மேலே எடுக்க முடியும் நீங்கள் இந்த லாஜிக்கில் படிச்சிங்க அப்படின்னா. எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு psychology வருது, ஏதோ psychology பற்றி போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது யூஸே கிடையாது. இதுதான் உங்கள் பேப்பரு, இதுதான் உங்கள் question paper அப்படின்னு படிங்க. எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு நினச்சா பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்க psychology யை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஆனால் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு ஏன் இப்படி கேட்டிருக்காங்க, ஓ இதுலேருந்து தான் இப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணுற மாதிரி படிங்க. அப்போ தான் உங்களால் டுவெண்ட்டிக்கு மேலே ரீச் பண்ண முடியும். வாங்க நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்ட வினா விடைகளை பார்க்கலாம். நான் கொஷின் சொல்லி ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். முதல் கேள்வி, கற்போர் நம்பிக்கை கொண்டு பள்ளி செயல்களில் வெற்றி காண்பதும் அனுபவங்களை பகிர்வதும் இதன் பயன்பாடு ஆகும். ஆன்சர் விளைவு விதி. இரண்டாவது கேள்வி, முதிர்ச்சி அடைந்ததால் முதன்மையாக நடைபெறாத செயலை அடையாளம் காண்க. ஆன்சர் பேச கற்றல். மூன்றாவது கேள்வி, நாம் வாழைப்பழத்தை பற்றிய புலன்காட்சி அனுபவத்தை பெறுவதற்கு வாழைப்பழத்தின் உருவத்தையும் உணர்ச்சிகளையும் கொண்டு காட்சி உணர்வையும் நினைத்து பார்க்க முயற்சி செய்வது இதற்கு உதாரணமாகும். எந்த கோட்பாட்டுக்கு உதாரணம் இது? ஆன்சர் வடிவமைப்பு கோட்பாடு. நான்காவது கேள்வி, கற்றல் வளைவில் சமநிலை காணப்படும் கீழ்கண்டவற்றுள் எது அதற்கு தொடர்பானது அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் அனைத்து வேலைகளுக்கும் சமமான கவனம் வழங்கப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, டேஷ் விரைவில் இருக்கும்போது நம் முன்னால் இருக்கும் கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களுடன் பொருந்துவதற்கு காலப்போக்கில் படிப்படியாக நிர்ணயிக்கப்படும் சிதைவுகள் விரைவில் இருக்கும்போது. ஆறு, மகிழ்ச்சியின் மிதமான நிலை என குறிப்பிடப்படுவது அமைதி நிலையம் நல் உணர்வையும் வழங்குவதாக அமைகிறது. Answer euphoria. Answer euphoria. ஏழு, உட்காட்சி கற்றல் டேஷ் காரணியை சார்ந்தது அல்ல. ஆன்சர் ஆர்வம்.
பண்டுறவின் முகமை தலைமை கீழ் முடிவு கொள்கை என்பது தனிநபர் பண்புகள் நடத்தை மாற்றம் டேஷ் காரணியோடு தொடர்பு கொள்வதன் விளைவாகும். ஆன்சர் சூழ்நிலை காரணிகளோடு தொடர்பு கொள்வது. ஒன்பது. முழங்கால் உதறுதல் அல்லது பெட்டாலர் தசைநார் மறுவினையின் கால அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் இடைப்பட்ட நேரம். Answer zero point zero three நொடிகள், வெறும் மூன்று நொடிகள் தான். பத்து. நடத்தை பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கும் மாணவர்களுடன் கையாளுவதற்கு ரோஜர்ஸ் ரெண்டாயிரத்தி நான்கு நடத்தை டேஷ் அணுகுமுறையாகும். ஒட்டுமொத்த பள்ளி அணுகுமுறை. பதினோராவது கேள்வி, ஐக்கூவின் நிலை மாறாத்தன்மையை எந்த வாக்கியத்தில் ஆதரிக்கிறது? ஐக்கூவின் நிலை மாறாத்தன்மை எந்த வாக்கியம்? ஆன்சர் கால வயதோடு மன வயது அதிகரித்திருக்கும். பனிரெண்டு. டேஷ் இவர் ஒரு தனிநபர் வாழ்க்கையில் முழுமையான நல் வளர்ச்சிக்கான வாழ்விற்கான மேம்பாட்டு செயல்பாடுகளை கற்பதற்கு மேற்கொள்ளும் சில திறன் குறித்து விவரித்தார். யார் அவர்? ராபர்ட் ஹாவிகட்ஸ். வளர்ச்சி என்ற வார்த்தைக்கு கீழ்கண்ட வாக்கியங்களில் எது தொடர்பாக இல்லை? ஆன்சர் முதிர்ச்சி அடைந்த பிறகும் நடக்கிறது. சி தான் ஆன்சரு. இது மட்டும் வளர்ச்சிக்கு பொருந்தாது. பதினான்காவது கேள்வி, தொடர் சங்கிலி கற்றலில் மிகவும் தேவையானது எது? ஆன்சர் தனித்தனியான தொடர்புகளை செய்யக்கூடிய திறமை தான் வந்து தேவையானது. பிண்டர் பேட்டர்சோன் அளவுகோலில் இருப்பது எத்தனை துணை அலகுகள்னு கேட்டிருக்காங்க. பதினைந்து துணை அலகுகள். பதினாறு. விளக்க நுண்ணறிவு ஈவினை பயன்படுத்தும் வெஹ்லரின் தேர்வு பின் வருவனவற்றுள் எந்த ஒரு நுண்ணறிவு ஈவு மதிப்பினை உருவாக்காது? வெஹ்லரின் தேர்வு எதை உருவாக்காது? எண் சார்ந்த நுண்ணறிவு ஈவு மதிப்பினை உருவாக்காது. பதினேழு. இடைநிலை மற்றும் உயர்கல்வி பயிலு பயிலும் மாணவர்கள் அறிவார்ந்த இயலாமை டேஷ் நிலைக்கு பின்னால் அதிகமாக இருக்கக்கூடாது. பருப்பொருள் நிலைக்கு பின்னால் அதிகமாக இருக்கக்கூடாது. பதினெட்டு. டேஷ் சதவீதம் கற்றல் ஒரு நாள் கழிந்ததும் மறந்து போகிறது. எத்தனை சதவீத கற்றல் ஒரே நாளில் மறந்து போகுது? ஆன்சர் அறுபத்தி ஆறு சதவீத கற்றல். பத்தொம்போது. டேஷ் நிலையில் எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கையில் தனி மனிதன் சரியான மற்றும் தவறான உணர்வை ஏற்படுத்துகிறான். எந்த நிலையில்? ஆன்சர் நிலை மூன்று. இருபது. தண்டிக்கப்படாமல் இருப்பதற்காக கிருஷ்ணன் தன்னுடைய பெற்றோர்களை எந்த கேள்வியும் கேட்காமல் சொல் பேச்சை கேட்கிறான். கோல்பர்க் கூற்றுப்படி எந்த வளர்ச்சி நிலையில் அவன் இருக்கிறான்? ஆன்சர் ப்ரீமோரல் நிலை ஒன்றில் அவன் இருக்கிறான். அடுத்து இருபத்தொன்று, பின்வருவனவற்றுள் எது ஆளுமையை மதிப்பீட்டுக்கான புறத்தேற்று நுண்முறை சோதனை இல்லை? ஆன்சர் ஆர்த்தரின் தர அளவுகோல். பங்கேற்பாளர்கள் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்களின் மூளை செயல்பாட்டை பதிவு செய்ய உதவுவது? ஆன்சர் நிலை உமிழ்வு வரைகலை. ஆன்சர் நிலை உமிழ்வு வரைகலை. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, அறிவுசார் ஆக்க நிலையுறுத்த கற்றல் செயல்பாட்டினில் அமைந்த வேறுபடுதல் திறனினை மேம்படுத்துவதில் பின்வரும் எந்த நிகழ்வு தொடர்பானது முக்கியத்துவம் அல்லாதது? ஆன்சர் ஊக்குவித்தல் தொடரானது முக்கியத்துவம் அல்லாதது. காஸ்ட் ஆஃப் பெச்னரின் டேஷ் முறையானது கருவிகளை வடிவமைத்தலிலும் மனித பொருளியலிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆன்சர் மன இயற்பியல். இருபத்தி ஐந்து, ஹெலனின் ஆளுமை வகைப்பாட்டில் எளிதாக எரிச்சல் அடைவோர் மற்றும் எளிதாக தூண்டுதலுக்கு இணங்கும் ஆளுமைக்கு உட்பட்ட வகையினரை பின்வரும் எந்த ஒரு மனோநிலையின் கீழ் வகைப்படுத்தலாம்? ஹோலரிக் மனோநிலை. அடுத்து இருபத்தாறு, தீவிர மன அழுத்தத்தில் உள்ள நோயாளிக்கு எழுபது டு நூற்றி ஐம்பது வோல்ட் மின்சாரத்தை தலையில் செலுத்தும் சிகிச்சை முறை மின்னார் பகுப்பு சிகிச்சை முறை. அடுத்து இருபத்தி ஏழு, கீழ்கண்ட வினா வகைகளில் எதில் அடையாளம் வைத்து விடை கண்டுபிடிக்கும் அடிப்படையில் இல்லை? ஆன்சர் கோடிட்ட இடங்களை நிரப்புக. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, ஒரு கோட்பாட்டின் பண்புகளில் அல்லாதது எது? கோட்பாட்டுப்படி இந்த பண்பு இல்லை. என்ன பண்புனா பகுத்தறிவுடைமை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கார்னல் காக்கஸ் செயல்திறன் சோதனை இச்சோதனையை விட கடினமானது. எந்த சோதனையை விட கார்னல் காக்கஸ் செயல்திறன் சோதனை அதிகமானது? எந்த சோதனை கடினமானது? பின்டர் பட்டர்சன் சோதனை தான் கடினமானது. முப்பது, ஒரே பார்வையில் கவனத்தில் கொள்ளப்பட்ட பொருட்களின் எண்ணிக்கையை குறிப்பது? ஆன்சர் புரிதல் வீச்சு. இதோட முப்பது கேள்விகள் முடியுது. உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் தெரிஞ்சதுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.